நம்ம எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு, இறை நம்பிக்கை இருக்கு. நமக்கும் இறைவனுக்கான தொடர்பே வந்து பிரார்த்தனை தான். கடவுளுக்கும் மனிதனுக்கான தொடர்புங்கிறது பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனைன்றதான் நம்ம என்ன செய்றோம், தொழுகைங்கிறதும் ஜெபங்கிறதும் கும்பிடுறதும் இது எல்லாமே பிரார்த்தனை அடிப்படையில் தான். ப்ரேயர் பொதுவாக வந்து இங்கிலீஷில் ப்ரேயர்னு சொன்னாங்கன்னா அது இறைவன்ட்ட நம்ம வேண்டுதல்னு அர்த்தம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வேண்டுதல் வந்து வெவ்வேறு முறையாக இருக்குது, சடங்காக இருக்குது. இஸ்லாமியா இருந்தால் தொழுது பிரார்த்தனை பண்ணுவாங்க, கிறிஸ்தவா இருந்தால் ஜபிச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க, இந்துக்களாக இருந்தால் கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க. இப்போ பிரார்த்தனை என்ன? இறைவனை பிரார்த்திக்கிறது, இறைவன்ட்ட வேண்டுதல் அர்த்தம். ஏன் வேண்டணும் அப்படின்னா, நமக்கு ஒரு துன்பமோ கஷ்டமோ அல்லது கவலையோ பயம் வரும்போது, அது நமக்கு ஒரு தேவைகள் வரும்போது, என் அறிவுக்கு அப்பாற்பட்டு என்னால் முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் பலகீனம் இருக்குது, அப்போ நான் என்ன செய்றேன், என்னை படைச்சவன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அப்போ எல்லாத்துக்கும் தெரியும் பிரார்த்தனைங்கிறது இறைவன்ட்ட மட்டும்தான். மனிதன் மனிதன் பேசினா பிரார்த்தனை கிடையாது இல்லையா? மனிதனுக்கு மனிதன் பேசிக்கும் போதோ, நண்பர்கிட்ட பேசிக்கும் போதோ, உறவுகிட்ட பேசிக்கும் போதோ பிரார்த்தனை சொல்ல மாட்டோம். இறைவன்கிட்ட பேசும்போது அது பிரார்த்தனை சொல்லுவோம். இறைவன்கிட்ட பேசணும், அவன் பேச நம்ம கேட்கணும். ரெண்டு விஷயம். உணர்வாக இருந்தோம்னா, தியானத்தில் இருந்தோம்னா அவன் பேச நம்ம கேட்கலாம். உணர்ச்சியில் இருந்தோம்னா நாம அவன்கிட்ட பேசுகிறோம், நாம அவன்கிட்ட அறிவிக்கிறோம், என்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தேவைகளையும் அறிவிக்கிறோம். ஸோ இப்போ பிரார்த்தனை என்ன தெரியும் எல்லாத்துக்கும்? இறைவன்கிட்ட பேசுகிற பிரார்த்தனை. அப்புறம் பிரார்த்தனை எங்கே போய் பண்ணுறோம் அப்படின்னா, கோவில்லையும் மசூதிலையும் சர்ச்சிலையும் பிரார்த்தனை பண்ணுறோம். எப்படி? அதுக்கு ஒரு சடங்கு வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனைங்கிறது எனக்கும் இறைவனுக்குமானது, ஒவ்வொருத்தருக்குமானது. அப்போ இறைவனுடைய தொடர்பு அதிகரிக்கிறதுக்காக, அவனை நான் உணர்றதுக்காக, அவன்கிட்ட நான் வேண்டுதல் எனக்கு கிடைக்கும் அப்படி நம்பிக்கையோட அந்த நம்பிக்கை அடிப்படையில் பிரார்த்தனை பண்ணுறோம். அப்போ அந்த பிரார்த்தனை என்ன செய்யணும்னு சொன்னால், கோவிலில் போய் தான் பிரார்த்தனை பண்ணுறோம், மசூதியில் போய் தான் பண்ணணும், சர்ச்சில் போய் தான் பண்ணணும், வழிபாடு தலங்களை பிரார்த்தனை பண்ண நினைக்கிறோம். அங்கே என்ன ஆகுதுன்னா, நமக்கும் இறைவனுக்கு இடையில ஒரு திரை இருக்கு, ஒரு தடுப்பாகி போகுது. ஏன்? இப்போ கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுறோம். எப்படி பிரார்த்தனை பண்ணுறோம்? கோயிலுக்கு போய் என்ன செய்வோம்? அர்ச்சனை இல்லையா? நம்ம போய் நேராக கடவுளை போய் பேசுறது இல்லை. கோயிலில் போயிட்டு போகும்போது என்ன செய்வோம்? ஒரு அர்ச்சனை தட்டு கொண்டு போவோம். அதில் கடவுளுக்கு படைக்க வேண்டிய அந்த பூ, பழம், தேங்காய், இது என்னென்னமோ கொண்டு போயிட்டு அதை அந்த அர்ச்சனை அந்த அர்ச்சகர்கிட்ட அந்த பூஜாரிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். பேரை சொல்லி, நாள் நட்சத்திரம் சொல்லி, நேரம் சொல்லி, இல்லையா?
கடவுள் தெரியும் தானே? கடவுள்னா என்ன? கடவுள் தெரியும். நம்மளை படைச்சவன் தெரியாது. நம்ம நேரம் அவனுக்கு தெரியும். நம்ம பிறந்த நேரம் அவனுக்கு தெரியும். நம்முடைய காலம் தெரியும். நமக்கு கெட்ட காலமாக நல்ல காலம் அவனுக்கு தெரியும். நம்முடைய நாலு நட்சத்திரம் அவனுக்கு தெரியும். ஆனால் நிச்சயம் கடவுளுக்கே போய் சொல்லுவோம், என்னுடைய பேர் இது, அது என்னுடைய உறவுக்காரங்க பேர் இது, எனக்கு பிடிச்சவங்க பேர் இது, அவங்களுடைய நாள் இது, அவங்க நட்சத்திரம் இது, அவங்க தேவைகள்னு சொல்லி செய்வோம். போய் அர்ச்சனை பண்ண சொல்கிறோம். ஒன்று கடவுள் அர்ச்சனை பண்ணணும், இல்லை கடவுளுக்கே அர்ச்சனை பண்ணணும் இல்லையா? யாருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க? சாமி பரவாயில்ல அர்ச்சனை பண்ண சொல்லுவோம். சாமிக்கே அர்ச்சனை பண்ணுறது. இப்போ அர்ச்சனை என்ன என்ன செய்வார்? நம்ம தட்டை வாங்கிட்டு போயிட்டு நம்ம கொடுத்துக்க அந்த பூ பழம் தேங்காய் எல்லாம் கொண்டு போயிட்டு அர்ச்சனை செய்வார். என்ன செய்வார் தெரியுமா? நமக்கு தெரியுமா? என்ன செய்யறாங்க தெரியுமா? என்ன சொல்றாங்க தெரியுமா? நம்ம போனது நம்முடைய தேவைக்காக, நம்முடைய கஷ்டத்தை சொல்றதுக்காக, நம்முடைய துன்பத்தை நீக்கிறதுக்காக நம்ம அவனை பிரார்த்தனை பண்ண போறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அவங்க மொழியில வேத பாஷை இல்லையா, தேவ பாஷைன்னு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மதத்துலையும் ஒரு தேவ பாஷை இருக்கும், ஒரு வேத பாஷை இருக்கும். சமஸ்கிருதம் அது தேவ பாஷையாகவும் வேத பாஷையாகவும், கடவுளுக்கு ஒரு பாஷை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அரபி அது வந்து வேத பாஷையாகவும் தேவ பாஷையாகவும் வச்சிருப்பாங்க. கடவுளுக்கு ஒரு மொழி தேவையில்லை, வேதத்துக்கு ஒரு மொழி கிடையாது. அப்ப கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்றதுன்னு சொல்லிடுறோம். நம்முடைய துன்பத்தை நம்ம பூஜாட்ட சொல்றது இல்லை, அர்ச்சத்தை சொல்றோமா, எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இவ்வளவு துன்பம் இருக்கு, எனக்கு இவ்வளவு தேவைகள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவர்கிட்ட போய் சொல்றோமா? இதெல்லாம் சொல்லிட்டு நீங்க எனக்கா அர்ச்சனை பண்ணுன்னு சொல்லாம எனக்கு யாராவது சொல்லுவாங்களா? அப்படி கோவிலில் போய் வரிசையா நிற்பாங்க, பக்தர்லாம் வரிசையா நிற்கிறாங்க. அதாவது 10 பேர் இருப்பாங்க, 100 பேர் இருப்பாங்க, 1000 பேர் கூட இருப்பாங்க ஒவ்வொரு கோவில். அதுக்கு தகுந்த மாதிரி அத்தனை பேரும் போயிட்டு அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அர்ச்சத்தை சொல்லி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கா நீ கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்கிறோமா? நம்ம அந்த பக்கம் அர்ச்சனை நடந்துக்கிட்டே இங்க நமக்குள்ள மனசுல பிரார்த்தனை ஓடிக்கிட்டு இருக்குமா இல்லையா? ஒரு பக்கம் அர்ச்சனை நடக்கும், ஒரு பக்கம் நமக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு அர்ச்சனை நடக்கும். என்ன நடக்கும்? நாம இறைவன்ட்ட கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்போமா இல்லையா? இதே மாதிரி தான் சர்ச்சில் போனால் அப்படித்தான். அங்கே போய் ஜெபம் பண்ணுவோம், நம்ம கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுவோம், ஆனால் நமக்காக அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ கடவுளுக்கும் நமக்கு இடையில யாரும் புரோகர் தேவையில்லை, புரோகர் தேவையில்லை, இமாம்கள் தேவையில்லை, பூஜாரி தேவையில்லை, அது நம்ம உணரல. அதே மாதிரி தான் மசூதிக்கு போனாலும் சரி, எப்படி தொழுகை நடக்கும், தொழுகை முடிஞ்சு எல்லாம் துவா செய்வாங்க, துவானா பிரார்த்தனை. அப்போ அவர் என்ன துவா செய்வார் நமக்கு தெரியாது, நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியாது. பின்னாடி 100 பேர் இருப்பாங்க, 10 பேர், 100 பேர், 1000 பேர் கூட இருப்பாங்க. ஒவ்வொரு பண்டிகைக்கு தகுந்த மாதிரி. பண்டிகையாக இருந்தால் நிறைய பேர் இருப்பாங்க, வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 100 பேர் இருப்பாங்க. சாதாரண நாட்கள் என்ன செய்வாங்க, ஒரு 10 பேர் 20 பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு வாட்டி 5 வேளை தொழுகை முடிச்சதுக்கப்புறம் பிரார்த்தனை பண்ணுவாங்க, துவா செய்வாங்க. அந்த துவா செய்யும் போது அவர் என்ன துவா செய்யறாருன்னு பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியாது, நமக்கு என்ன தேவைன்னா அந்த இமாமுக்கு தெரியாது. தெரியுமா? சொல்லுவோமா? அப்ப நாம் என்ன தேவைங்கிறது இறைவன் நமக்கும் இறைவனுக்கும் இடையில தான் இருக்குமே தவிர நாம் ஒரு பூஜாரிட்டையோ இமாம்கிட்டயோ ஃபாதர்கிட்டயோ சொல்லி பிரயோஜனமே கிடையாது. இது ஒரு சடங்காகி போச்சு இல்லை. அப்போ ப்ரேயர்னா என்ன? பிரார்த்தனை.
பிரார்த்தனை எனக்கும் இறைவனுக்கான ஒரு தொடர்பு. ஆனால் அதுக்கிட்ட என்ன செய்யறோம்னு சொன்னால், கோயிலுக்கு போனாலும் சரி, அர்ச்சனைன்ற பேரில் ஒரு அர்ச்சனையை கொடுக்குறோம். அப்போ அவர் என்ன பேசுற, என்ன மந்திரம் ஓதுறா நமக்கு தெரியாது. மந்திரம் ஓதுற நமக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. ஆனால் திருத்தி கொண்டு வந்துடும். அப்போ நம்ம பேரில் அர்ச்சனை போட்டாச்சு, என் பிள்ளை பேரில் அர்ச்சனை போட்டேன், எங்கள் அப்பா பேரில் அர்ச்சனை போட்டாச்சு, எல்லாம் முடியல கடவுள் பேர்லேயே ஒரு சாமி பேர்லேயே ஒரு அர்ச்சனை போட்டாச்சு. அதே மாதிரி ஃபாதர்கிட்ட போகிறது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்பாங்க. இப்போல்லாம் அது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு கூண்டில் உட்காந்து ஃபாதர்கிட்ட உட்காந்துட்டு நான் செஞ்ச தப்பெல்லாம் அவர்கிட்ட போய் சொல்லிட்டு, இது நான் செஞ்ச அநியாயங்கள், வரம் மீறி தப்பு, ஒழுக்கக்கேடு எல்லாத்தையும் அவர் சொன்னோன்னு அவர் நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னார்னா மன்னிச்சிடும்னு நினச்சிப்போம். ஃபாதர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன், அவர் மன்னிச்சிடுவார். முதல்ல ஃபாதர்னா என்ன? எப்படி ஒரு ஃபாதர்னா என்னன்னா, ஒரு தந்தை எப்படி எல்லா குழந்தைங்க மேலே ஒரு அரவணைப்பு காட்டணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் அது. சரி, என் ஃபாதர்லாம் அவர் சொன்னால் அவர் மன்னிச்சேன், நான் மன்னிப்பு தேடாமல், நான் உணராமல், நான் திருந்தாமல் இறைவன் என்னை மன்னிச்சிருவானா? அப்போ ஃபாதர் சொன்னாப்புல அது மன்னிப்பாயிருமா அப்படின்னா அது இல்லை. இப்போ அதெல்லாம் குறைஞ்சிச்சு நினைக்கிறேன். அப்போ ஜெபம்னா என்ன? இறைவன்கிட்ட பேசுறது, இறைவனை புகழ்றது, அவருடைய நாமத்தை புகழ்றது. அதே மாதிரி தான் மசூதிக்கு போனாலும் சரி, நம்முடைய கஷ்டத்தையும் துன்பத்தையோடு போவோம். போய் 2 ரக்காய் தொழுதலாம், 4 ரக்காய் தொழுதலாம், தொழுது புண்ணியம் கிடச்சிரும், தொழுதா துவா செஞ்சுட்டான் சொல்லுவாங்க பெரியவங்க. அதே மாதிரி போய் தொழுவோம், தொழுது துவா செய்வாங்க. எல்லாரும் பின்னாடி உட்காந்து ஆமீன் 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 வாங்க. அவர் என்ன சொன்னால் யாரும் தெரியாது, அவர் என்ன கேட்டாலும் யாரும் தெரியாது. அவர் கூட கேட்டுக்கலாம், அவர் குடும்பத்துக்கு கேட்டிருக்கலாம், இல்லை அவர் பிரச்சனையை சொல்லியிருக்கலாம், நமக்கு தெரியாது. பின்னாடி 100 பேர் இருப்பாங்க, 1000 பேர் இருப்பாங்க, யாருடைய பிரச்சனை அவர் தெரியவே தெரியாது, அப்படிதானே? ஆனால் அவர் என்ன கேட்டாலும் தெரியாம ஆமீன்னு சொல்றது. கிறிஸ்தவத்துலேயும் அப்படிதான் ஆமீன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு போனால் சரி, நம்ம பூஜை பண்ணியாச்சு, அர்ச்சனை போட்டால் நம்ம கஷ்டம் தீர்ந்துன்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம சிந்திக்கணும்ல, நாம் இறைவன்கிட்ட பேசுறதுக்கு இறைவனுக்கு ஒரு மொழி தேவையா? தேவ பாஷைன்னா தேவ பாஷை, தேவ பாஷைலாம் கிடையாது. கடவுளுக்கு ஒரு பாஷைலாம் கிடையாது, கடவுளுக்கு ஒரு மொழி கிடையாது, இறைவனுக்கு ஒரு மொழி கிடையாது, அவனுக்குன்னு ஒரு மொழி கிடையாது. மொழிகள் அறிவித்தல் இறைவன் தான். மனிதர்களில் பல மொழி உடையவர்கள் இருக்காங்க, இல்லையா? உலகத்துல எத்தனையோ மொழி பேசிட்டு இருக்காங்க. பல மொழிக்கு எழுத்து கிடையாது, பல மொழிக்கு வந்து அர்த்தமே தெரியாது. எல்லாம் உணர்வு தான். உணர்வு வெளிப்படுத்துறது மொழியா மாறி. அப்ப மொழியை படைத்த இறைவன் தான் சொல்லும்போது இறைவன் நம்ம மொழியோட பேசணுமா, உணர்வோட பேசணுமா? இப்போ நம்ம திருப்பி என்ன புரிஞ்சுக்கணும்னா, வழிபாடு தலங்களை போய் பிரார்த்தனைன்ற பேர்ல நம்ம என்ன செய்யறோம் நமக்கே தெரிய மாட்டுது. நம்ம பண்ற பிரார்த்தனை நமக்கு தெரிய மாட்டுது, நமக்கு வேணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது, அவங்க பண்ற பிரார்த்தனை நமக்கு தெரியாது. இது ஒரு மூட நம்பிக்கை, அவ்வளவுதான். இப்போ இதெல்லாம் கலையணும். நம்ம வேதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்ப்போம். அத்தியாயம் 30:22. மேலும் வானங்களையும் பூமியும் படைத்திருந்தும், வானங்களையும் பூமியும் படைத்திருப்பதும் உங்களுடைய மொழிகளும் உங்களுடைய நிறங்களும் வேறுபட்டிருப்பதும் அவனுடைய அத்தாட்சியில் உள்ளதாகும். நிச்சயமா இதில் அறிவுடையவருக்கு அத்தாட்சி இருக்கின்றன. என்ன சொல்றேன்? வானங்களும் பூமியும் படைத்திருப்பதும் உங்களுடைய மொழிகளும் நிறங்களும் வேறுபட்டிருப்பதும். மொழி அறிவித்தவன் யார்? இப்ப இறைவன் தான் மொழி அறிவிச்சான். இப்போ மொழி அறிவித்தவனுக்கு ஒரு மொழி இருக்குமா?
மொழி கிடையாது, அவனுக்கு மொழி கிடையாது, உணர்வு தான். இறைவனை பார்க்க முடியாது, பார்த்தது கிடையாது, உணர்வானவன், உல்லட்சத்துக்குரியவன். அப்போ நான் உணர்வை கொண்டு தான் அவன்கிட்ட பேசணுமே தவிர உணர்வுக்கு மொழி கிடையாது. உணர்வு மொழி உண்டா? கிடையாது. அதான் ஒரு பக்கம் அர்ச்சனை போட்டுகிட்டே இருப்பாங்க, அவர் அந்த பக்கம் மந்திரம் ஓதிட்டே இருப்பார், இங்கே நமக்குள்ள பிரார்த்தனை ஓடிட்டே இருக்கும். இருக்கும் தானே? கோயிலுக்கு போனால் அர்ச்சனை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும், நம்ம கண்ண மூடி பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்போம். கண்ண மூடி தான் பிரார்த்தனை பண்ணுவோம், கடவுளை பார்த்து பண்ணல, அங்கே இருக்க சிலையை பார்த்து பண்ணல. அதே மாதிரி தான் சர்ச்சுக்கு போனாலும் சரி, அங்கே ஒரு பக்கம் ஜபிச்சுட்டே இருப்பாங்க, ஜபம் போயிட்டே இருப்போம், நம்ம கண்ண மூடி பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்போம். மசூதிலையும் அப்படித்தான், அவர் துவா கேட்டே இருப்பார், எல்லாம் கண்ண மூடி ஆமீன் ஆமீன் சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன் இங்கே மூணு இடத்துலையும் ஏன் கண்ணை மூடுறோம்? கோவில்லையும் மசூதிலையும் சர்ச்சிலையும் பிரார்த்தனை வரும்போது ஏன் கண்ணை மூடிக்கிறோம் அப்படின்னா, உணர்வு எங்கே இருக்குன்னு சொன்னால் உள்ளத்துல தான் இருக்குது. அங்கே தான் பிரார்த்தனை அமையுது. அங்கே மனம் அமைதி அடைஞ்சுதான் கண்ணை திறக்கும். பிரார்த்தனை ஓடிட்டே இருக்கும், அவர் பிரார்த்தனை முடிச்சிருவார், அர்ச்சனை முடிஞ்சிடும், ஜபம் முடிஞ்சிடும். ஆனால் சில பேர் கண்ணை திறக்கவே மாட்டாங்க, ஆழ்ந்த பிரார்த்தனை போயிடுவாங்க, ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுவோமா இல்லையா? எல்லாரும் உடனே கண்ணை திறக்கிறது இல்லை, எல்லாரும் முடிச்சுக்கிறது இல்லை, திருப்பி அவங்களுடைய தேவையில தனித்தனியாக பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கும். அப்படிதானே? இப்படி இமாம் பிரார்த்தனை முடிச்சிருவார், ஆமின்னு சொல்லி முடிச்சிருவார். சர்ச்சிலையும் ஜபம் முடிச்சிருவாங்க, கோவிலையும் அர்ச்சனை முடிச்சிருவாங்க. ஆனாங்க அவங்கவுங்க பிரார்த்தனை மனசுல ஓடிட்டே இருக்கும். அந்த மனசுல அமைதி கிடைச்சா தான் கண்ணை திறக்கும். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், எங்க இருக்கு இப்போ பிரார்த்தனை? இறைவனுடைய தியானம் எங்க இருக்கு? உள்ளத்துல தானே இருக்கு. இதுக்கு நம்ம வழிபாடு தான் தேடி போகணுமா? நம்ம கடையில் அர்ச்சகர் தேவையா? நம்ம கடையில் இமாம் தேவையா? நம்ம கடையில் ஒரு ஃபாதர் தேவையா? இப்போ நமக்கு இறைவன் நம்ம உள்ளத்துல இருக்கிறான், உணர்வா இருக்கிறான். என்னுடைய பிரார்த்தனை உள்ளத்துல தான் அமையுது. அவனுக்கு மொழி தேவையில்லை, உணர்வு தேவையில்லை, உணர்வு மட்டும்தான், அவனுக்கு எந்த உருவமும் தேவையில்லைங்கிற போது நம்ம என்ன உணரணும் இப்போ? அப்போ வேத பாஷை நம்ம வச்சிருக்கோமா இல்லையா? சமஸ்கிருதம் அது ஒரு வேத பாஷை, அரபி அது ஒரு வேத பாஷை கிடையாது. குர்ஆன் அரபி இருந்துச்சு, குர்ஆன் அரபில தான் இறங்குச்சு. ஆனால் குர்ஆனுடைய மொழி அரபி கிடையாது. குர்ஆன் வந்து அரபியில் இறங்குச்சு, குர்ஆன் மொழி அரபி கிடையாது. அது தூதருடைய மொழி, அந்த சமுதாயத்துடைய மொழி. அதை நம்ம பார்ப்போம். இப்போ மொழி அறிந்த யாரு? இறைவன். திருப்பி 30:22, வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் உங்களுடைய மொழிகளும் உங்களுடைய நிறங்களும் வேறுபட்டிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகள் உள்ளதாகும், ஆதாரங்கள் உள்ளதாகும். நிச்சயமா இதில் அறிவுடையோருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன, ஆதாரம் இருக்குன்னு சொல்றோம். அப்ப குர்ஆனை வந்து அரபி மொழி இறங்குச்சா? ஆமா, அரபி மொழி தான் இறங்குச்சு, அதுல எந்த மாற்றமும் இல்லை, யாரும் மறுக்க முடியாது. குர்ஆனுடைய மொழி அரபியானா குர்ஆனுடைய மொழி அரபி கிடையாது. இது சிந்திக்கணும். ஏன்னா குர்ஆனுடைய மொழி அரபி கிடையாது. குர்ஆன்றது பிரித்தறிதல், சிந்தித்து உணர்தல். ஆன்மாவுடைய மொழி அரபி கிடையாது. ஆன்மாங்கிறது பொதுவானது, ஒவ்வொருத்தருக்கும் அவரவருக்கு நன்மை தீமை அறிவிக்கக்கூடியது. குர்ஆன் அப்படின்னா பிரித்தறிதல் அர்த்தம். அப்ப தூதருடைய மொழி, அந்த மக்களுடைய மொழி தான் அரபி. ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் அவருடைய தூதரை அவருடைய மொழி இறக்கினேங்கிறான். அப்போ முகமது நபி அரபியராக இருந்தாங்க, அந்த சமூகத்தார் அரபியராக இருந்தாங்க. அரபி அல்லாத வேற மொழியில இறக்கிருந்தேன்னு சொன்னா அவங்களுக்கு விளங்கியிருக்காரு, புரிஞ்சிருக்காரு, அப்படிதானே?
அப்போ இறைவன் சொன்னா ஒவ்வொரு சமூகத்தாரும் அவருடைய மொழி தான் எளிதாக்கியிருக்கின்றோம் அப்படிங்கிறான். அத்தியாயம் 14:4, அத்தியாயம் 14:4, ஒவ்வொரு தூதரையும் அவருடைய சமூகத்தாருக்கு அவர் விளக்கி கூறுவதற்காக அவருடைய தாய்மொழியிலேயே தவிர நாம் அனுப்பவில்லை. இப்போ புரியுதா? குர்ஆன் அரபி மொழி தான் இறங்குச்சு, ஆனால் குர்ஆனுடைய மொழி அரபி கிடையாது. அந்த நபியுடைய அந்த தூதருடைய மொழி அரபி, அந்த சமூகத்தாருடைய மொழி அரபி. அப்போ அந்த சமூகத்தாருக்கு விளக்கி சொன்னா அவங்களுடைய மொழி தானே இறக்கி ஆகணும். அப்போ அங்கிருந்து தான் தூதரை தேர்ந்தெடுக்கணும். அப்படின்னு சொல்றேன், ஒவ்வொரு தூதரையும் அவருடைய சமூகத்தாருக்கு அவர் விளக்கி கூறுவதற்காக, தெளிவுபடுத்துவதற்காக அவருடைய தாய்மொழியிலேயே தவிர நாம் அனுப்பவில்லை. அல்லாஹ் தான் நாடியவரை வழிகேட்டில் விட்டு விடுகின்றான், தான் நாடியவரை நேர்வழி காண்பிக்கின்றான். தான் நாடியவன் தன்னை நாடியவன். யார் இறைவன் திரும்புறாங்களோ, சிந்திக்கிறாங்களோ, உணர்றாங்களோ நேர்வழி படுத்துறாங்கிறான். யார் தன்னை நாடலையோ சடங்குகளையும் சம்பிரதாயத்தையும் இருந்துட்டாங்களோ அவர்களை அவருடைய போக்கிலே விட்டுறேங்கிறான். தான் நாடியவரை வழிகேட்டில் விட்டு விடுகின்றான், தான் நாடியவரை நேர்வழி காண்பிக்கின்றான். அவன் மிகைத்தவன், ஞானமுடையவன், ஞானமுடையவனாக இருக்கின்றான். அப்போ இவன் என்ன செய்யணும்? ஞானத்தை கேட்கணும், தெளிவை கேட்கணும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சல இஸ்லாம் மக்கள் தெரிஞ்ச இஸ்லாம் மொழி அரபி, அல்லாவுடைய மொழி அரபி, குர்ஆனுடைய மொழி அரபி. அது சொல்லுவாங்க, நாளை இறந்துட்டா கபூரில், அதாவது அடக்கம் எழுப்பும்போது, திரும்பி உயிர் எழுப்பும்போது வானவர் வந்து அரபியில் தான் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய அல்லா யாரு, உன்னுடைய தூதர் யாரு, உன்னுடைய வேதம் என்னன்னு அரபியில் கேட்பாங்களாம். அதனால அரபி தெரிஞ்சுக்கணும். இப்போ சிந்திக்கணும்ல, இறைவன் வந்து மொழி அவனுடையதா இல்லையா, மனிதனுடையதான மொழி, உணர்வாக தானே கேட்பான். அதனால என்ன செய்றாங்க, சரி முஸ்லீம் மட்டும் தான் இறந்து போகிறாங்க, அவங்களை கைப்பற்றும் போது அவங்களை வானவர் எழுப்பப்படும் போது அரபியில் கேட்பாங்க. மற்ற மதத்தார் இறந்துருவாங்கல்ல, அவங்கள எந்த மொழியில கேட்பாங்க? அப்போ வானவர்களையும் வெவ்வேறு மதத்தில் இருக்காங்களா? சொர்க்கம் ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியாக இருக்கா? நரகம் ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியாக இருக்கா? சிந்திக்கணும்ல. அப்போ எப்போ குர்ஆன் விளக்கம் கிடைச்சாலும் சரி, அது ஒரு மதத்துக்கான இருக்கக்கூடாது, ஒரு சடங்குக்காக இருக்கக்கூடாது, அது எல்லாத்துக்காக இருக்கணும். குர்ஆனில் ஒரு விளக்கம் கிடைச்சிச்சுன்னா, ஒரு விளக்கம் தெளிவாக இருந்துச்சுன்னா அது எல்லா மனிதன். ஏன்னா இந்த குர்ஆன் வந்து அகிலத்தார் அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டியது இல்லை, அகிலத்தார் அனைவருக்குங்கிறான். இந்த தூதரை அகிலத்தார் அனைவருக்கும் அருள் கொடை அனுப்பிச்சேங்கிறான். அப்போ பொதுவாக தானே இருக்கணும். அது என்ன முஸ்லீம் இறந்தால் மட்டும் வானவர் வந்து கேட்பாங்க, அரபியில் கேட்பாங்க, அதெல்லாம் அரபி தெரிஞ்சுக்கணும். அப்போ கிறிஸ்தவர் இறக்குறாங்க, இந்துக்கள் இறக்குறாங்க, இன்னும் எத்தனையோ மொழி, எத்தனையோ ஜாதிகள் இறக்குறாங்க, எத்தனை மதத்துடைய இறக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி கேட்பாங்க? இப்போ இவங்கெல்லாம் சொர்க்கம் போக முடியாதா? இவங்கெல்லாம் பதில் சொல்லவே முடியாதா? அப்போ சிந்திக்கணும்ல. அப்ப ஒவ்வொரு சமூக குர்ஆன் அரபி மொழி தான், ஆனா குர்ஆன் அரபி மொழி கிடையாது, தூதர் அரபி மொழி, அந்த சமுதாய அரபி மொழி, அவருடைய மொழி எளிதாக்கிறேங்க. உம்முடைய மொழி எளிதாக்கியெல்லாம் அப்படின்னா அத்தியாயம் 19:97.
அத்தியாயம் 19ல 97. எனவே நாம் இதை உம்முடைய மொழியில் எழுதியாக்கியதெல்லாம். இப்போ புரியுதா? உம்முடைய மொழின்னு அரபி மொழின்னு அர்த்தம். அரபி மொழினா நபியுடைய மொழி, ரசூலுடைய மொழி, தூதருடைய மொழி, அந்த மக்களுடைய மொழி. இது அல்லாவுடைய மொழி கிடையாது, வேதத்துடைய மொழி கிடையாது, கடவுளுடைய மொழி கிடையாது. சரியா? சொர்க்கத்தின் மொழி கூட சொல்லுவாங்க இஸ்லாமிய சொல்லுவாங்க, சொர்க்கத்தில் அரபியில தான் எழுதிருக்கோம் அப்படின்னா. அவ்வளோ அறியாமையில் இருக்கணும், நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. அப்படிதான் வடிக்காம இருக்காங்க. சரி, எனவே நான் இதை உம்முடைய மொழி, யாருக்கு சொல்றேன்? தூதருக்கு சொல்றான், நபிக்கு சொல்றான். உம்முடைய மொழியில் எழுதியாக்கியதெல்லாம் இதை கொண்டு நீர் பயபக்தியுடையோருக்கு நற்செய்தி கூறவும் முரண்பாடாக வாதம் செய்யும் மக்களுக்கு இதை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கே ஆகும். இப்போ புரியுதா? இதை கொண்டு, இந்த வேதத்தை கொண்டு பயபக்தியுடையோருக்கு என்ன செய்யணும்? நற்செய்தி கூறுவதற்காகவும். எப்போ நம்ம நற்செய்தி தெரியும்? குர்ஆன் படிக்கிறாங்க, வேதம் படிக்கிறாங்க, அதில் என்ன சொல்லி நமக்கு தெரியுமா? பள்ளியாசில் போய் தொழுகிறோம், என்ன வரும் நமக்கே தெரியாது. அப்படிதானே? இமாம் ஓத வைக்கிறாரு, தொழு வைக்கிறாரு, அவர் என்ன வரும் நமக்கு தெரியாது. நாம தொழுவும் போது நம்ம எதுதான் ஓதும் நமக்கு தெரியாது. அது தமிழில் படிக்கணும், சிந்திக்கணும்ல. இதுதான் இறைவன் சொல்லியிருக்கான், இது எப்படி நான் வாழ்றேன்னு பார்க்கணும். வெறும் ஓதுனா புண்ணியம், 5 வேளை தொழுதுடா புண்ணியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மதத்துலையும் ஒவ்வொரு சடங்கு பண்ணும் போதெல்லாம், ஒவ்வொரு மதத்துலையும் ஒவ்வொரு வழிபாடு தலங்களையும் சடங்கு பண்ணும் போதெல்லாம் அந்த வேதம் நம்முடைய மொழியில படிக்கணும். அது சமஸ்கிருதம் ஆகட்டும், ஹிப்ரு மொழியாகட்டும், அரபி ஆகட்டும், எங்கெல்லாம் போய் சடங்கு பண்ணுறோமோ அங்கே என்ன செய்யணும்? இவர் என்ன மந்திரம் ஓதுறோம், அது மந்திரமா அது வேதமா? புரிஞ்சா அது வேதம், புரியாட்டா அது மந்திரம். அப்படிதானே? புரிஞ்சா வேதம், புரியாட்டா அது மந்திரம். இப்போ மந்திரம் வந்து ஓதக்கூடாது, வேதத்தை சிந்திக்கணும், சிந்திச்சாதான் வேதம். எனவே நாம் இதை உம்முடைய மொழியில், இந்த வேதத்தை உம்முடைய மொழியில் நபிக்கு சொல்றான், எளிதாக்கியதெல்லாம் உங்களுக்கு லேசாக்கி கொடுத்துருக்கேன். என்ன காரணம்? இந்த வேதத்தை கொண்டு நீர் பயபக்தியுடையவர்களுக்கு நற்செய்தி கூறவும். பயபக்தி நற்செய்தி சொல்லுங்கிறான். என்ன சலாம்? நற்செய்தி என்ன? உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். எப்படி? யார் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல் செய்கிறாரோ அவர்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டு. யார் நம்பிக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க. நம்பிக்கை எதன் மீது? எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. எதன் மீது நம்பிக்கை? படைச்சவன் மீதும், மரணத்தின் மீதும், மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையின் மீதும், நன்மையின் மீதும் தீமையின் மீதும், நன்மைக்கான கூலியின் மீதும் தீமைக்கான கூலியின் மீதும் நம்பிக்கை உண்மை இல்லை. அதான் உள்ளட்சம். உள்ளட்சம் இல்லாமல் நல்ல செயல் செய்ய முடியாது. இந்த உள்ளட்சம் என்ன? இறந்ததுக்கப்புறம் வாழ்க்கை இருக்கு இல்லையா? அந்த வாழ்க்கை நன்மையாக இருக்கணும், தீமையாக இருக்கணும், சொர்க்கமா நரக்கமா. அப்போ சொர்க்கத்தை பார்த்ததில்லை, அது நம்பிக்கை, அதுக்கான கூலி இங்கே வேணும். சொர்க்கத்தில் என்ன கவலை பயமில்லாத ஒரு வாழ்க்கை. நான் இந்த உலகத்துலேயே கவலை பயமில்லாத வாழ்க்கை வாழணும். நரகங்கிறது அது நம்பிக்கை, அது வேதனை. அப்போ இந்த உலகத்தை சொல்றோமா இல்லையா? நரக வேதனையாக இருக்குன்னு சொல்றோமா இல்லையா? அப்போ அந்த வேதனை வேண்டாமேன்னு கேட்போம். இப்போ முரண்டாக வாதம் செய்யும் மக்களுக்கு இதை கொண்டு எச்சரிக்கை செய்வதற்கே ஆகும். அதில் அரபி மொழின்னு என்ன புரியுது? அப்ப வேதத்துடைய மொழி அரபி கிடையாது, நபியுடைய மொழி, தூதருடைய மொழி அரபி, அந்த மக்களுடைய மொழி அரபி. அப்போ வேத பாஷை ஒன்று கிடையாது, தேவ பாஷை ஒன்று கிடையாது. அது எல்லாமே உணர்வு தான். ஆன்மாவுக்கு ஒரு பாஷை உண்டா?
கிறிஸ்தவர்களாகட்டும் இந்துக்களாகட்டும் எந்த மதமாகட்டும் எல்லாத்துக்கும் மனசாட்சி இருக்கலாம். மனசாட்சி தான் ஆன்மா. அதுக்கு ஒரு பாஷை உண்டா? அது நியாயம் உணர்வு, அவ்வளோதான். நன்மை தீமை பிரித்தறிக்கும், உண்மையும் பொய்யும் பிரித்தறிக்கும். அப்போ அது பிரித்தறிகிறது, அது ஆன்மாவா இருக்கு. ஆன்மாவின் மீதும் அதை செவ்வை ஆக்கியவை மீதும் சத்தியமாக. அப்பால் அதுக்கு நன்மை தீமை பிரித்தறித்தார். யார் அதை பேணிக் கொள்கிறார்களோ வெற்றி அடைந்து விட்டார். யார் அதை பேணிக்கிறான்னு சொல்றான், முஸ்லீம் இந்து கிறிஸ்தவெல்லாம் சொல்ல. யாராதான் மனிதனாக இருக்கும்போது மனசாட்சி யார் பேணிக் கொள்கிறாரோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். யார் மனசாட்சியை உதாசீனப்படுத்துகிறாங்களோ அவர்கள் தோல்வி அடைந்தார். காலையில சாயங்காலம் வரைக்கும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோமா இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பேச்சாகட்டும் நம்முடைய செயலாகட்டும் அந்த நியாய உணர்வு இருக்கா? நம்முடைய வியாபாரம், தொழில், குடும்பம், வாழ்க்கை, உறவுகள், நட்பு எல்லாத்தையும் கலந்து வாழ்கிறோம். இதில் உங்களில் அழகிய செயலோட யார் யார்? அழகிய செயல் வந்து எப்படி இருக்கும்? நியாய உணர்வோட இருக்கும். உங்களில் அழகிய செயலோட யார் என்று சொல்வதற்காக தான் படைச்சிருக்காங்க. அந்த அழகிய செயல் எப்படி இருக்குன்னா மனசாட்சி பிரகாரம் இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, உன் மனசாட்சியே இல்லையான்னு கேட்பாங்கல்ல, உனக்கு நியாயமே தெரியாதா, உன் மனசாட்சியை கேட்டுப்பாரு. ஏன் சொல்றாங்க? அதுக்கு மொழி கிடையாது, உணர்வு, அதுக்கு ஒரு பாஷை கிடையாது இல்லையா? அத்தியாயம் 41:3, அரபி மொழியில் அமைந்த குர்ஆனுடைய ஞானம் சிந்தித்துணர் மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது. அரபி மொழின்னா இங்க வந்து அரபி அரபி படிக்கும், அந்த இடத்துல உம்முடைய மொழியில் நடக்கும். இறைவன் வந்து என்ன செய்றான்? உம்முடைய மொழியை எளிதாக்கணும்னு தூதருக்கு சொல்றான் இல்லையா? மக்களுக்கும் சரி உங்களுடைய மொழியிலேன்னு சொல்றான். அப்ப இந்த இடத்துல வந்து அரபி மொழின்னு வரும்போது உங்களுடைய மொழியில் அமைந்துள்ள இந்த குர்ஆனுடைய ஞானங்கள் சிந்தித்துணர் மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது. மொழியை கொண்டு சிந்திக்க முடியாது, உணர்வை கொண்டு தான் சிந்திக்க முடியும். அப்படிதானே? மொழியை கொண்டு சிந்திக்க முடியுமா? உணர்வு கொண்டு சிந்திக்க முடியும். உணர்வுக்கு மொழி கிடையாது, எண்ணங்களுக்கு மொழி கிடையாது. எண்ணங்கள் வார்த்தையாக வரும், அதுதான் எண்ணங்கள் வார்த்தையாக வரும், அது ஒரு செயலாக மாறும், அதுக்கு உருவம் கொடுக்க முடியாது. அப்போ எண்ணங்களுக்கு மொழி கிடையாது, உருவம் கிடையாது, அது உணர்வானது. அதே மாதிரி தான் இந்த வேதம் வந்து உணர்வானது, அதுக்கு மொழி கிடையாது, வேத பாஷையும் கிடையாது, தேவ பாஷையும் கிடையாது. அரபி மொழியில் அமைந்த குர்ஆனுடைய ஞானங்கள் சிந்தித்துணர் மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளன. இப்போ உதாரணத்துக்கு தூதர் வராங்க, வேற மொழியிலிருந்து வராங்கன்னு வச்சுங்க. அந்த மக்கள் வந்து ஒரு மொழியில இருக்காங்க, இன்னொரு மொழியிலேருந்து ஒரு தூதர் அனுப்புறான், இறைவன் வேதத்தை சொல்லி அனுப்புறான். அவர் வந்து சொல்றாரு, புரியுமா உங்களுக்கு? அவர் எவ்வளவு சொன்னாலும் அவங்க எச்சரிக்கையாகவும் இருக்காது, உபதேசமாகவும் இருக்காது. இவர் என்னமோ சொல்லிட்டு போறான்னு தெரியும், அப்படிதானே? அப்ப இறைவன் சொல்றேன், இன்னும் நாம் இதனை அரபி மொழி தெரியாத ஒருவர் மீது இறக்கி வைத்திருப்போமானால், அத்தியாயம் 26ல 198 189, அத்தியாயம் 26ல 198 189. இன்னும் நாம் இதனை, இந்த குர்ஆனை, இந்த வேதத்தை அரபி மொழி தெரியாத ஒருவர் மீது இறக்கி வைத்திருப்போமாயின், இந்த வேதத்தை அந்த மக்களுக்கு சொல்றதுக்காக அரபி மொழி தெரியாத அந்த மக்கள் மொழி தெரியாத இன்னொருத்தருக்கு இறக்கி வைத்திருப்பாயின் அவரும் அதை அவர்களுக்கு ஓதி காட்டியிருப்பாராயின் அவர்கள் இதன் மீது நம்பிக்கொண்டிருப்பராக இருக்க மாட்டார்கள். அதுதானே? இப்போ புரியுதா?
நம்ம எத்தனையோ மொழி கற்றுக்குறோம். ஏன் கற்றுக்குறோம்? வியாபாரம், தொழில், பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு எல்லாம் போகும்போது வெவ்வேறு மொழி கற்றுக்கிறது எதுக்காக வேண்டிய? விளங்கி கொள்றது தானே, புரிஞ்சு கொள்றது தானே. நம்ம வியாபாரம் பண்ணுறோம், ஒரு ஊரில் இன்னொரு ஊருக்கு போகிறோம், ஆந்திராவுக்கு போகிறோம், இல்லை கர்நாடகாவுக்கு போகிறோம், இல்லை கேரளாவுக்கு போகிறோம்னா அந்த மொழி தெரிஞ்சுக்காதானே? இல்லை நம்ம வியாபாரம் பண்ண முடியாது இல்லையா? அங்கே எங்கேயுமே சுற்றி பார்க்க முடியாது. இது எல்லா மொழியும் ஏன் தெரிஞ்சுக்கிறோம்? அந்தந்த இடத்துல போய் அந்தந்த மக்களுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற. இப்போ என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தூதரை வேற மொழியில் அனுப்பிச்சதுன்னு சொன்னால் அரபி தெரியாத அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் தான் அரபியர், அந்த அரபி தெரியாத இன்னொரு திட்ட போய் தூதரை அனுப்பிச்சிருந்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, விளங்கியிருக்காது தானே. அப்போ உம்முடைய மொழின்னா இப்போ இந்த அரபி மொழியாக இருந்தாலும் தூதருடைய மொழி, அந்த மக்களுடைய மொழி. இன்னும் நாம் இதனை, இந்த வேதத்தை அரபி மொழி தெரியாத ஒருவர் மீது இறக்கி வைத்திருப்போமாயின் அவரும் இதை அவர்களுக்கு ஓதி காட்டியிருப்பாராயின் அவர்கள் இதை மீது நம்பிக்கொண்டவராக இருக்க மாட்டார்கள். ஏன்னா புரியாது, விளங்காது. இன்னைக்கு நம்ம புரியாமல் விளங்காதான் படிச்சுட்டு இருக்கோம், ஓதிட்டு இருக்கோம், சிந்திக்கிறதே இல்லை. அப்படிதானே? கோயிலுக்கு போனாலும் சரி, மசீது போனாலும் சரி, சர்ச்சுக்கு போனாலும் சரி, எந்த வழிபாடு தலம் போனாலும் நம்ம புரியல, என்ன ஓதுறாங்கன்னு தெரியல. எல்லா இடமும் ஓதான் செய்கிறாங்க, ஓதுறாங்க, அவ்வளோதான். நம்ம புரிய மாட்டோம். நம்ம போனால் புண்ணியம் நினச்சிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போனால் புண்ணியம், மசீதுக்கு போனால் புண்ணியம், சர்ச்சுக்கு போனால் புண்ணியம், அர்ச்சனை போட்டால் புண்ணியம், இல்லையா? தொழுதா புண்ணியம், ஜபம் பண்ணால் புண்ணியம், இதுதான் புண்ணியம் நினச்சிட்டு இருக்கோம். புண்ணியமான புண்ணியம் கிடையாது. பாவம் புண்ணியம் எங்கே இருக்குது? உள்ளத்துல தான் இருக்குது, உணர்வுல தான் இருக்குது, நன்மை தீமை அறிவிக்கல தான் இருக்குது. எங்கே பாவம் விளையுதோ அங்கே தான் புண்ணியம் தேடணும், அல்லது எங்கே புண்ணியம் இருக்கோ அங்கே தான் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கணும். அது உள்ளத்துல தான் இருக்குது. அதில் கோயிலுக்கு போகிறதுனாலையோ, சர்ச்சுக்கு போகிறதுனாலையோ, மசீதுக்கு போகிறனாலையோ, வழிபாடு பண்ணுறதுனாலையோ எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. வழிபாடு செய்யக்கூடாது, வழிபடணும், இறைவனை வழிபடணும், மனசாட்சி வழிபடணும், உணர்வு கட்டுப்படணும், உணர்ச்சிக்கு வசப்படக்கூடாது. அப்போ கடவுள் ஒருத்தன் தான், வேதம் ஒன்று தான் அப்படின்னா அது எல்லாத்துக்குமான விளக்கமாக இருக்கணும்ல. அப்போ ஒவ்வொரு வேதமும் ஒவ்வொரு மதத்துக்கு மட்டும் விளக்கமாக இருந்துச்சுன்னா அது வேதத்துடைய விளக்கம் கிடையாது, அது அறிவியல். அவர் ஒரு வேதத்துக்கு அவர் ஒரு மதத்துக்கான விளக்கம் கொடுத்துட்டே இருக்காங்க இல்லையா? அப்போ இன்னும் பிரிவினை அதிகமாயிட்டே இருக்கும். இறைவன் ஒருத்தன் தானே, வேதம் ஒன்று தான், தூதர் ஒருத்தர் தான் அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமான விளக்கமாக இருக்கும். 47:24. மேலும் அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இந்த குர்ஆனை ஆராய்ந்து பாருங்கிற. எப்படி ஆராயிறது? ஓதுனா ஆராய முடியுமா? சிந்திச்சா தானே, அவர் ஒரு மொழியை சிந்திச்சா தானே. ஆராய்னா எப்படி? ஓதுனா ஒன்றும் புரியாது. மசீதில் ஓதுறாங்க, யாருக்கா புரியுதா? அந்த மக்களுக்கு புரியுது இல்லை. யார் தொழுக போகிறாங்களோ, யார் இஸ்லாமிய சொல்றாங்களோ நமக்கே புரியுது இல்லை. மாற்று மாதத்துக்கு புரியுமா? புரியாது. ஏன்? ஓதுனா புரியும் நினச்சிருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் அந்தந்த மதத்துக்கே புரியாத போது மற்றவங்களுக்கு எப்படி புரியும்? இது அகிலத்தார் அனைவருக்கும் நற்கொடைன்னு சொன்னாங்க சொல்றாங்க. அகிலத்தார் அனைவருக்கும் நற்செய்திங்கிறான், அருள் கொடைங்கிறான், யாருக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா, அல்லது அவர் இதயங்கள் மீது பூட்டு போட்டுள்ளவான்னு கேட்கிறான். உங்க இதயத்துல போட்டா போட்டிருக்கு, சிந்திங்க, உணருங்க, வேதத்தை படிங்க, ஓதாதீங்க, சிந்திங்க. ஒவ்வொருத்தரும் அவர் ஒரு வேதத்தை.
யார் யார்கிட்ட வேதம் இருக்கோ அந்த வேதத்தை அவரவர் சிந்திக்கணுங்கிற. அங்கே உருவம் இருக்காது, சடங்கு இருக்காது. சடங்கு கற்பிச்சுட்டாங்க, உருவத்தை கற்பிச்சுட்டாங்க, அவ்வளோதான். மதத்தை பிரிச்சுட்டாங்க. இங்கே மனிதனாக வாழ்றதுக்கு தான் இந்த வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு. மனிதனாக வாழ்றது தான் தூதர் வராங்க தவிர இங்கே மனிதர்களை பிரிக்கிறதுக்கோ சடங்கு கற்பிக்கிறதுக்கோ தூதர் வரல, வேதமும் வரல. சரியா? இப்போ குர்ஆனை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. 21:10, அத்தியாயம் 21:10. உங்களுக்கு நிச்சயமாக நாம் ஒரு வேதத்தை அருளியுள்ளோம். உங்களுக்கு நிச்சயமாக நாம் வேதத்தை இறக்கியுள்ளோம். அதில் உங்களுக்கு சிந்தித்து உணர்தல் இருக்கு. இனியும் நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? இன்னமும் விளங்க மாட்டீங்க. வேதம் வந்தது கூட விளங்க மாட்டீங்களா? சிந்திக்க மாட்டீங்களான்னு கேட்கிறேன். சிந்தனை ஒன்றுதான் இறைமொழி. சிந்தனை ஒன்று தான் மனிதனுக்கும் இறைவனுக்குமான தொடர்பு ஏற்படும். அதை கொண்டு தான் பிரார்த்தனையும், அதை கொண்டு தான் இறைவன் வழிபடும். சிந்திக்காம வெறும் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. மூடர்களை மாதிரி எதை சொன்னாலும் கேட்டு போயிடும். இப்படி இதுதான் கடவுள், இப்படிதான் இறைவனை வழிபடணும், இதுதான் சடங்கு, இப்பதான் புண்ணியம் சொன்னால் அதை கேட்டு போயிட்டே இருக்கும். சொன்னவங்களும் புரியதில்லை, கேட்டவங்களும் புரியதில்லை. இன்னும் என்ன செஞ்சுக்கணும்? ஒவ்வொரு வாட்டியும் மசீதுக்கு போகும்போதெல்லாம் அவர்கிட்ட கேட்கணும், இமாம் கேட்க, நீ என்ன ஓதுனீங்க, நீங்க சொல்லுங்க, என்ன பிரார்த்தனை, எங்களுக்காக என்ன பிரார்த்தனை பண்ணீங்க கேட்டோமா? என்ன கேட்டோம்? ஒரு 10 பேர் பின்னாடி நிற்கிறோம், 100 பேர் பின்னாடி நிற்கிறோம்னா அந்த இமாம்கிட்ட கேட்கணும், எங்களுக்காக என்ன பிரார்த்தனை பண்ணீங்க, எங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு என்ன தெரியும், இல்லை நீங்கள் என்ன ஓதுனீங்க தொழுகையில் அதை சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போனாலும் கேட்கணும், என்ன மந்திரம் ஓதுனீங்க, அதுக்கான அர்த்தம் என்ன கேட்கணும். ஜெபம் பண்ணும்போது கேட்கணும், எங்களுக்காக என்ன பிரார்த்தனை பண்ணீங்க, எங்களுடைய கஷ்டம் நான் உங்களுக்கு சொல்லவே இல்லையே. கேட்டோம்னா என்ன செய்வாங்க? போப்பா நீயே போய் வீட்டில் பண்ணிக்க போ, என்ன நீ கேள்வி தான் கேட்டுட்டு இருக்காத, கேள்வி கேட்கறதா நீ வீட்டில் பண்ணிக்கோ, பண்ணிக்க வேண்டியதானே, வீட்டிலே பண்ணிக்க வேண்டியதானே, தப்பு இல்லை. அப்போ உங்களுக்கு நிச்சயமாக நாம் வேதத்தை அறிக்கின்றோம், அதில் உங்களுக்கு சிந்தித்து உணர்தல் உள்ளது, இனியும் நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களான்னு கேட்கணும். குர்ஆனை சிந்தித்து அறியும் பொருட்டு நிச்சயமாக எளிதாக்கிட்டோம், எனவே சிந்திப்போர் உண்டா? மத்தேயு 54:22, அதுல 4 இடத்துல வருது இந்த வசனம். என்ன வருது? குர்ஆனை சிந்தித்து அறியும் பொருட்டு நிச்சயமா எளிதாக்கி இருக்கின்றோம், எனவே சிந்திப்போர் உண்டா, உங்களை சிந்திப்போர் உண்டான்னு கேட்கிறான். சிந்திக்காத போது வேதனை ஏற்படுத்த கேட்கிறான், சிந்தித்து உணர்வு உண்டான்னு கேட்கிறான். சிந்திங்கிறான். மனிதன் சிந்தனைக்குரியவன், வேதம் சிந்தனைக்குரியவன். வேதம்னா சிந்தனைக்குரியது, மனிதனா சிந்தனைக்குரியவன். வேற எந்த உயிரினங்களும் சிந்தனை கிடையாது. எல்லாத்துக்கும் 5 அறிவு, 6வது அறிவு தான் சிந்தனை. 6 அறிவு ஏன் மனிதன் சிந்திக்கிறதுக்காக, பிரித்தறியதுக்காக, சரியா தப்பா, நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ, எதெல்லாம் கேட்குறோமோ, எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் வந்து சரியா தப்பான்னு பிரித்தறிகிறது, சிந்தித்துணர்றதுக்காக தான் 6 அறிவு கொடுக்கப்பட்டது. அந்த 6 அறிவு இந்த வேதத்தை நம்ம பார்க்கணும், சிந்திக்கணும்.